பசங்களுக்கு லீவு நேரத்தில் ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கேட்பாங்க. அப்போ உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா செட்டிநாடு ஃபேமஸ் இந்த பால் கொழுக்கட்டை செய்யுங்க. செட்டிநாடு ஃபேமஸ் பால் கொழுக்கட்டைனா ஒரு சில பொருள் எக்ஸ்ட்ரா வித்தியாசமாக சேர்த்து செய்வாங்க. அதனால சுவை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பொழுதும் செய்கிற பால் கொழுக்கட்டையை விட இது ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்கப்பா. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து 250 ml கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்துனேன், இப்போ ஒரு அரை கப் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்த உடனே நான் வந்து இடியாப்ப மாவு வந்து என்கிட்ட இருந்துச்சு, பச்சரிசி மாவு, அதை எடுத்துக்கிறேன். வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் அரைச்சது இல்லாட்டினா பேக்கெட் வந்து கடையில் விற்கும் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு, அது கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து மாவு சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதித்த உடனே மாவு சேர்க்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்க கொடுக்க இது போல் நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் மிக்ஸ் பண்ணதை வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடுறேன் நான். கொஞ்சம் ஆறி வரணுங்க. இது ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்குது, நல்லா ஆறி இருக்குது. இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த மாவு வந்து நல்லா ஒரு சாஃப்டான சப்பாத்தி மாவு போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இது போல் மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு சாஃப்டான மாவாக இருக்கணும். ஒரு கப்பு சின்ன கப்பில் ஒரு கப்பு போட்டாவே போதும். நல்லா ஒரு 5-6 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு பால் கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ சின்னதாக ஒரு உருண்டை கையில் லைட்டாக ஆயில் வந்து தடவிட்டு எடுத்துக்கிறேன். இது போல் உருட்டிட்டு நான் இது போல் டிசைன் வந்து செஞ்சுக்கிறேங்க. நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் இது போல் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் உருண்டையாக உருட்டி போடலாம். இல்லைன்னா சிலிண்டர் செட் கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் உருண்டையாக உருட்டி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டினா இது போல் சிலிண்டர் ஷேப் சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது போலேயும் செய்து போட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். நான் இது போல் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு இது போல் செய்திருக்கிறேன். இது ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக வெந்து வந்துடும். மாவு எடுக்கும்போது சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டிக்கோங்க. கையில் லைட்டாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ மாவு கையில் ஒட்டாமல் இருக்குங்க. திரும்பியும் சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து இது போல் செய்துக்கிறேங்க. நான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே செய்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். வெடிப்புகள் இல்லாமல் இது போல் தட்டி எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாத்தையுமே நான் அது போல் செய்து எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது போல் நல்லா கொதி வந்த உடனே தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பால் கொழுக்கட்டையை வந்து சேர்த்துக்கணும். நல்லா தண்ணி கொதி வந்தோடனே சேருங்க, கொதிக்காமல் சேர்க்கக்கூடாது, கரைஞ்சிரும். இது போல் சேர்த்த உடனே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடக்கூடாதுங்க. அது வெந்து மேலாக அப்படி வரும். வரும்போது தான் நம்ம கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், எல்லாமே வெந்து மேலாக வந்துருச்சு.
இது போல் மிளகா வந்தோடனே லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இன்னொரு அரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ 1.5 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இனிப்பு போதுன்னா இதோட விட்டுருவேன், இல்லாட்டினா இன்னொரு அரை கப்பு சேர்ப்பேன். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ எனக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் அரை கப்பு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 2 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இந்த இனிப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சோடனே எப்பொழுதுமே செட்டிநாடு ஃபேமஸ் பால் கொழுக்கட்டைக்கு வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு சேர்த்துக்குவாங்க. நானும் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு குக்கரில் ஒரு 3 விசில் வேக வச்சு வச்சுருந்தேன். நல்லா குலைவாக வெந்திருக்கணும். அதை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் திக்னஸ் ஆகி வரதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சேர்த்துக்கிறேங்க. இதில் பச்சரிசி மாவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். கொஞ்சம் வந்து திக்னஸ் ஆகி வரும். பார்க்க இப்போ தண்ணி மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா திக்காயிருங்க நல்லா பால் கொழுக்கட்டை. இப்போ 4 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து 1 கப்பு நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் வந்து நல்லா அரை மூடி வந்து திக்கான பாலாக எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துட்டு இப்போ சேர்க்குறது தேங்காய் பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். தேங்காய் திருவல் இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தேங்காய் திருவல் இல்லாதனால நான் தேங்காய் பால் எடுக்கும்போது அதுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த தேங்காய் பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் சேர்த்துக்கிறேன் தேங்காய் திருவலுக்கு பதிலாக. உங்கள்கிட்ட தேங்காய் திருவல் இருந்தால் நீங்கள் 2-3 டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்தோன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். பார்க்க இப்போ இப்படி இருக்குது, ஆனால் கொஞ்சம் நேரம் ஆனவுடனே நல்லா திக்காகி வந்துருங்க. தண்ணியோட அளவு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செட்டிநாடு ஃபேமஸ் பால் கொழுக்கட்டை செய்து பாருங்கள். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்கப்பா.